மண்டியிட்டு செய்த செயல். ஜாய் கிறிசல்டா வெளியிட்ட ஆதாரம். வசமாக சிக்கிய மாதம்பட்டி ரங்கராஜ். சமையல் கலையில் புகழ்பெற்று விளங்கிய மாதம்பட்டி ரங்கராஜ் அதன் பிறகு காதல் கலையில் அவர் காட்டிய ஆர்வமும் ஈடுபாடும் வீடியோக்களாக வெளியாகி சந்தி சிரிக்கும் அளவிற்கு இணையத்தில் வைரலாகி வருகிறது. குறிப்பாக ஜாய் கிறிசல்டாவை காதலித்து திருமணமும் செய்து கர்ப்பமும் ஆக்கிவிட்டு அவரை ஏமாற்றிய மாதம்பட்டி ரங்கராஜின் புதிய வீடியோ ஒன்று இப்போது வெளியாகி தீயாக பரவி வருகிறது. இரண்டு ஆண்டுகளாக ஜாய் கிறிசல்டாவுடன் குடும்பம் நடத்திவிட்டு தற்பொழுது அவரை பிரிந்து சென்று விட்டார் ரங்கராஜ். இதனால் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்த ஜாய் கிறிசல்டா தன்னுடைய வயிற்றில் வளரும் குழந்தைக்கு நியாயம் கேட்டும் தன்னை ஏமாற்றிய மாதம்பட்டி ரங்கராஜ் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் சமீபத்தில் புகார் அளித்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆனால் இதுவரை அந்த புகார் குறித்து மாதம்பட்டி ரங்கராஜ் மீது எந்த நடவடிக்கையும் போலீசார் தரப்பில் எடுக்கப்படவில்லை. அதனால் டென்ஷனான நெட்டிசன்கள் ஆளும் கட்சியும் இணக்கமாக இருப்பதால் மாதம்பட்டி ரங்கராஜ் மீது எந்த நடவடிக்கையும் போலீஸ் தரப்பில் எடுக்கவில்லை. ஜாய் கிறிசல்டா மாதம்பட்டி ரங்கராஜ் மீது கொடுத்த அந்த புகாரையே கிடப்பில் போட்டுவிட்டனர் என்றும் கூறி வருகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, ஜாய் கிறிசல்டா யூடியூப் சேனலில் கொடுத்துள்ள பேட்டி ஒன்று இப்போது செமையாக வைரலாகி வருகின்றது. தன் வீட்டில் இருந்து கொண்டு ஜாய் கிறிசல்டா கொடுத்துள்ள அந்த நேர்காணலில் மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னிடம் எவ்வளவு பாசமாக அன்பாக பழகினார் என்பதற்கான பல ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடு முழுவதும் அவர்கள் இருவரும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் நிறைந்து காணப்படுகின்றன. கடந்த இரண்டு ஆண்டுகளில் மாதம்பட்டி ரங்கராஜ் வாங்கிய விருதுகள் அனைத்தும் கிறிசல்டாவின் வீட்டில்தான் உள்ளது. தன்னிடம் இவ்வளவு நெருக்கமாக பழகிவிட்டு தற்போது தன்னை ஏமாற்றிவிட்டு மாதம்பட்டி ரங்கராஜ் விலகி சென்று விட்டதாக ஜாய் கிறிசல்டா கதறி அழுது கண்ணீர் சிந்துகிறார். மேலும் தனது மகளை அடித்து துன்புறுத்தியதாக மாதம்பட்டி ரங்கராஜ் மீது ஜாய் கிறிசல்டாவின் அம்மாவும் புகார் தெரிவித்துள்ளார். இப்படிப்பட்ட பல புகார்களை அவர்கள் தெரிவித்து வரும் நிலையில் மாதம்பட்டி ரங்கராஜ் இன்னும் தனது தரப்பு விளக்கத்தை தராமல் மௌனம் காத்து வருவதுதான் அதிசயமாக உள்ளது. இதற்கிடையே ஜாய் கிறிசல்டா அவருடைய பிறந்த நாளுக்கு கொடுத்த சர்ப்ரைஸ் நிகழ்வையும் தற்பொழுது வீடியோவாக வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் கடற்கரைக்கு மாதம்பட்டி ரங்கராஜை கண்களை கட்டி அவர் அழைத்துச் செல்கிறார். ஹாப்பி கிறிசல்டா என மின் விளக்குகளால் அலங்காரம் செய்து எழுதிய வெளிச்சத்தில் வெடிவெடித்து கோலாகலமாக கொண்டாடியிருக்கிறார்கள். அப்போது மாதம்பட்டி ரங்கராஜ் மண்டியிட்டு அவருக்கு ப்ரப்போஸ் செய்தது மட்டுமின்றி பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே என கூறி கையில் இருக்கும் பூங்கொத்தை ஜாய் கிறிசல்டாவிடம் நீட்டியிருக்கிறார். அந்த வீடியோ தற்பொழுது இணையத்தில் செம வைரலாகி வருகின்றது. இப்படி அடிக்கடி ஏராளமான வீடியோ எடுக்கிற அளவிற்கு மாதம்பட்டி ரங்கராஜ் ஜாய் கிறிசல்டாவுடன் வாழ்ந்திருக்கிறாரே, இப்போது ஏன் விலகிச் சென்றார் என்று பலரும் கமெண்ட் செய்து கேள்வி எழுப்பி வருகின்றனர்.